வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெண்பாவுக்கு மல்லி காஸ்டியூம் கொடுக்காததுனால வெண்பா ரொம்ப கோவத்தில் இருக்கிறா. எனக்கு அம்மாவும் வேணாம் யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ திட்டிட்டு ரொம்ப கோவமாக போயிடுறா. உடனே விஜய்க்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. ஏன் வெண்பாவை இப்படி கஷ்டப்படுத்துகிறா, வெண்பாக்காக தானே இவ வந்தா அப்படின்னு யோசிச்சுட்டு போய் மல்லியை திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. என்ன நீ கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் நடந்துக்கிற, மனசாட்சின்னு உனக்கு இருக்கா? அந்த சின்ன பிள்ளைய எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுத்திட்டு காலையில் என்னடா சாப்பாடு செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்போ என்னடானா அவளுக்கு காஸ்டியூம் என்ன கொடுக்காதுக்கிறா, அவள் அத்தனை பசங்க முன்னாடி அசிங்கப்பட்டு அவங்க டீச்சர்கிட்ட திட்டு வாங்கின்னு வந்துனுக்குறா, அதனால தான் நீயும் வேணாம் நானும் வேணாம்னு சொல்கிறா, இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்டவும் மல்லி வந்து நான் ஒன்றும் வேணும்னுலாம் பண்ணலைங்க, நான் அக்ரிமெண்ட் படி தான் நடந்துக்கிறேன், ஏன்னா வெண்பாவை நான் இன்றைக்கி விட்டுட்டு போகணும்ல, அதனால் வெண்பா வந்து என்னை வெறுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் வேலை பார்த்துன்னுக்குறேன், ஏன் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ இல்லை நீ பொய் சொல்கிற, இதுக்கு முன்னாடியெல்லாம் நீ அக்ரிமெண்ட்டுன்னு வாயை திறந்து சொன்னதே கிடையாது, வெண்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்திருந்த, இப்போ என்னென்னா சும்மா சும்மா வெண்பாவை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற, வெண்பாவை வெறுக்க வைக்கிற, நீ வெறுக்க வைக்கிறது இல்லாமல் அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, அவளை இப்படி பண்ணி தான் இப்படி கஷ்டப்படுத்தி தான் நீ வெறுக்க வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, நீ ஒன்றும் தேவையில்லை, என் மகளை நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே மல்லிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நான் ஏன் வீட்டை விட்டு போகணும், இன்னும் அக்ரிமெண்ட் முடிய இன்னும் 2 நாள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. ஒன்றும் தேவையே இல்லை, அக்ரிமெண்ட்டுக்காக தானே இருந்தேன், ஒன்றும் எனக்காகவும் என் பிள்ளைக்காகவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. நான் வெண்பாக்காகவும் உங்களுக்காக மட்டும்தாங்க இருந்தேன், சும்மா சும்மா என்னை திட்டின்னு இருக்காதீங்க, வீட்டை விட்டு போக சொன்னால் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை நீ வீட்டை விட்டு போய் தான் ஆகணும் போ அப்படின்னு சொல்லிடுவோம். சரி நான் வீட்டை விட்டு போகிறேன், இப்போ வந்து அவமானத்தில் நான் செத்துட்டா கூட நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லிவிடுவேன், பரவாயில்லையான்னு கேட்குறேன். பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழித்து வெண்பா வந்து மல்லியம்மா எங்கே, மல்லியம்மா எங்கே, மல்லியம்மா எங்கேன்னு கேட்கவும் இவனுக்கு வந்து ஒரே ஷாக்கிங் ஆகிடுது. மல்லியம்மா எங்கேயா ஏன் கேட்குற? இல்லை மல்லியம்மா வந்தால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு வந்து வெண்பா சொல்லிடுறேன். நான் அப்போ வந்து கோவத்தில் பேசிட்டேன், மல்லியம்மா மேலே இருந்த கோவத்தில் பேசிட்டேன், அதனால தான் அப்படின்னு சொல்கிறா. உடனே இருந்துக்கிட்டு எனக்கு மல்லியம்மா தான் வேணும், அவங்க இருந்தால் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன்னு வெண்பா அடம் பிடிக்க ஆரம்பித்தா. அடம் பிடிச்ச ஆரம்பித்தோடனே விஜய் வந்து திட்டுறான், என்ன நீ சும்மா சும்மா மல்லி மல்லின்ட்டுக்கிறா, அவள் போயிடுவா, அவள் இங்கே இருக்க மாட்டா, நீ சும்மா அவளை பற்றிலாம் கேட்டு நிற்காதுன்னு கோவத்தில் வெண்பா கிட்ட கத்திட்டு வெண்பா உடனே அழ ஆரம்பிச்சிட்றா. அழுந்து மல்லியை போய் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சா. அம்மா எங்கம்மா போகிறீங்க, எனக்கு நீங்கள் தான் வேணும், நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நான் நல்லா இருப்பேன், சாப்பிடுவேன், தூங்குவேன் நிம்மதியாக அப்படின்னு சொல்லுறா. உடனே விஜய் வந்து கொஞ்ச நேரம் கழித்து இழுத்துன்னு போய் அவளை ரூமில் விட்டுட்டு நீ வெளியே போ அப்படின்னு மல்லியை திட்டிடுறான். அதுக்கப்புறம் வெண்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்து போகாத மல்லி, சாரி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு விஜய். அதுக்கப்புறம் மல்லியும் வீட்டை விட்டு போகாமல் அங்கேயே இருக்கா வெண்பா கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.